டேய் விக்கி, என்னடா மிட்டாய் அது? உன் அண்ணனுக்கு அதை கொடுத்ததும் என்ன தூங்கவே விடமாட்டேங்கிறாரு. நானே போதும்னு நடுராத்திரியில பிள்ளைங்க கூட ஓடியாந்து படுத்துக்கிறேன்டா என்று அண்ணி சொல்ல நான் சிரித்துக்கொண்டே ஒரே ஒரு கேள்வியை கேட்டேன். அவள் ஆடிப்போனாள். நான் விக்னேஷ். இது என் கதை. எங்கள் குடும்பத்தில் என் பெற்றோரோடு நானும் என் அண்ணனும் வசித்து வந்தோம். அண்ணனுக்கு கல்யாணம் செய்ததும் அம்மாவுக்கும் என் அண்ணிக்கும் அடிக்கடி சண்டை வந்ததால் என் அண்ணன் பக்கத்தில் இருக்கும் நகரத்துக்கு என் அண்ணியோடு போய்விட்டான். என் அண்ணிக்கு ஐந்து வயதில் மகன் இருக்கிறான். அவனை பார்க்க வாரம் ஒரு முறை தின்பண்டம் வாங்கிக் கொண்டு அவர்கள் வீட்டுக்கு செல்வேன். என்னைக் கண்டதும் அண்ணியார் அடிக்கடி முகம் சுளிப்பாள். நான் என் அண்ணனுக்காகவும் அவன் பிள்ளைக்காகவும் போய் வந்தேன். என் அண்ணி கல்யாணமான போது ஒல்லியாக ஈறுகுச்சி போல இருந்தாள். ஆனால் இப்போது அவள் இருக்கும் அழகே வேறு. வகை தொகையாக இருக்கும் அவள் வனப்பு என்னை கொள்ளையடிக்கும். அன்றொரு நாள் நான் வேலை விஷயமாக நகரத்துக்கு சென்றேன். பக்கத்தில் அண்ணன் வீட்டுக்கு போகலாம் என்று தோன்ற அவன் வீட்டுக்கு போன போது அவர்களுக்குள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். நான் அமைதியாக வெளியிலேயே நின்றுவிட்டேன். சிறிது நேரத்தில் அண்ணன் வெளியில் வந்தான். அவன் அலுவலகம் செல்லும் வேகத்தில் என்னை பார்த்தவன், எப்படா வந்த? நீ போய் சாப்பிடு, நான் வேலைக்கு போயிட்டு வந்து விடுகிறேன் என்று போகும்போது அண்ணியிடம் ஏதோ சைகை காமித்துவிட்டு சென்றான். என்னை பார்த்த அண்ணி, டே விக்கி, நீ எப்ப வந்த? உள்ளவா என்று கூப்பிட்டாள். நான் உள்ளே சென்று வாங்கி வந்த தின்பண்டத்தை பிள்ளைக்கு கொடுத்துவிட்டு அவனோடு விளையாடிக் கொண்டிருந்தேன். அவள் கலங்கிய கண்களுடன் எனக்கு காப்பி கலக்க கிச்சனுக்கு போக நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவள் ஏன் அழுகிறாள் என்பதை நான் கேட்கவில்லை. உள்ளே பாத்திரம் உருளும் சத்தம் கேட்டது. பக்கத்தில் சென்று என்ன பேசுறான்னு கேட்டேன். எவனுக்காவது நான் படும் கஷ்டம் புரியுதா? பொம்பளை, என்னால என்ன செய்ய முடியும்? புலம்பதான் முடியுமே தவிர வேற ஒன்னும் சாதிக்க முடியாது என்று அவள் பாத்திரங்களை உருட்டிக்கொண்டே திட்டினாள். யார திட்டுறாங்க அண்ணி? நம்மளை தான் திட்டுறாங்களோ? வரட்டும், அவங்ககிட்டயே கேட்டுவிட்டு கிளம்பிடலாம் என்று திரும்பவும் சோஃபாவில் வந்து அமர்ந்தேன். அவள் என்னிடம் காப்பியை கொடுத்துவிட்டு பக்கத்தில் உட்கார்ந்தாள். நான் காப்பியை குடித்து கொண்டே அண்ணியை நோட்டமிட்டேன். கண்களில் ஒரு தவிப்பு இருக்க என்னை பார்த்து கொண்டிருந்தாள். என்னமோ நடந்திருக்கு என்று தெளிவானது. என்னன்னு அவளிடமே போட்டு வாங்குவோம் என்று பேச்சை ஆரம்பித்தேன். என்ன அண்ணி, வரும்போது அண்ணனுக்கும் உங்களுக்கும் சண்டை நடந்ததே, என்ன காரணம் என்று நான் கேட்டதும் அவள் கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடியது. அண்ணி, நான் ஏதும் தேவையில்லாம கேட்டுவிட்டேனா? உங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம் என்று பாசங்கு செய்தேன். உங்க அண்ணன் வர வர சரியில்லை என்று திரும்பவும் அழுதாள். அண்ணி, இப்படி மொட்டையா சொல்லிட்டு அழுதா எப்படி?
புரியுற மாதிரி சொல்லுங்க. கல்யாணமாகி ஆறு வருஷம் ஆகுது. ஆரம்பத்துல நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. பிள்ளைக்கு அப்புறமா அவருக்கு வேலை செய்யும் ஆர்வமே இல்லை. முன்னாடியெல்லாம் தினமும் வேலை செய்வாரு. அப்புறம் வாரம் என்ற மாதிரி இப்போது மாசம் ஒரு வேலைன்னு வந்து நிக்கிது. என்னமோ பத்து மணி பஸ்ஸுக்கு கிளம்புற மாதிரி அடிச்சு புடிச்சு வேலை செய்வாரு. அப்புறம் கரண்ட் கட்டான மாதிரி அப்படியே தூங்கி விடுவாரு. நான் என்னத்த சொல்ல, நான் என்ன காசு பணமா கேட்டேன்? கொஞ்சம் சந்தோஷம் அவ்வளோதான். அது கூட இல்லைன்னா எதுக்கு நாங்க தனியா இருக்கணும்? பேசாம உங்க வீட்லயே இருக்கலாமே. நீ சின்ன புள்ள, உனக்கு இதெல்லாம் புரியாதுடா விக்கி என்று புலம்பி தள்ளினாள். எனக்கு அவள் சொன்னது விளங்கியது. அண்ணி, இவ்வளோதான் விஷயமா? நான் கூட ஏதோ பெரிய பிரச்சனைன்னு பயந்துட்டேன். இருங்க வரேன்னு கிளம்பி என் பைக்கில் இருக்கும் பையில ஒரு கவரை எடுத்து கொண்டு வந்து, இந்தாங்க அண்ணி, இதை வாங்கிக்கோங்க என்று அவள் கைகளில் கொடுத்தேன். அதை வாங்கி பார்த்துவிட்டு, டேய் விக்கி, எனக்கு எதுக்குடா மிட்டாய்? நான் என்ன சின்ன பிள்ளையா? என்ன மிட்டாய் இது என்று கையில் எடுத்தாள். அண்ணி, இது உங்களுக்கு இல்ல. தினமும் அண்ணன் வேலையிலிருந்து வந்ததும் இந்த மிட்டாய் கொடுங்க. அப்புறம் பாருங்க, குட்டி போட்ட பூனை மாதிரி உங்க காலடியிலேயே விழுந்து கிடப்பார் என்று சொன்னதும் முதலில் ஆச்சரியத்தில் அவள் கண்கள் அகலமானாலும் திரும்பவும் சந்தேகம் கேட்டாள். அது எப்படிடா ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடும் என்று சிரித்தாள். அண்ணி, இன்னும் வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாத வெகுளியா இருக்கீங்களே. ஆட்டோ கண்ணாடியை திருப்பக்கூடாது, ஆட்டோவையே நம்ம பக்கம் திருப்பணும், அதான் இதோட ஸ்பெஷலே. நீங்க தினமும் கொடுங்க, அப்புறம் என்கிட்ட சொல்லுங்க என்று அவள் கையில் கொடுத்து விட்டு அங்கிருந்து கிளம்பினேன். டேய் விக்கி, நீ சொன்னது நடக்கலன்னா நடக்கலைன்னா நான் இனிமேல் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன் அண்ணி. ஒருவேளை நடந்தா எனக்கு என்ன தருவீங்க என்று கேள்விகளை அடுக்கினேன். ஒருவேளை நீ சொன்னது நடந்துடுச்சுன்னா நீ என்ன கேட்டாலும் தரேண்டா என்று வாக்குறுதி கொடுத்தாள். அண்ணி, வாக்கு கொடுத்திருக்கீங்க, நான் என்ன சொன்னாலும் மறுக்கக்கூடாது என்று கட்டளையிட்டேன். பார்க்கலாம் போடா என்று என்னை அனுப்பிவிட்டு அந்த பையை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று ஒளிய வைத்தாள். இரண்டு நாட்கள் கழித்து அண்ணி வீட்டுக்கு திரும்பவும் போனேன். என்னை கண்டதும், டேய் விக்கி, மிட்டாயா குடுக்கற மிட்டாயி, இருடா உன்னை என்ன பண்றேன்னு பாரு என்று வேகமா கிச்சனுக்குள் சென்றாள். ஐயையோ, நாம கொடுத்த மிட்டாய் வேலைக்காகல போல, அதான் ஃபோன் பண்ணாமலே இருந்தாங்களா? அவங்க போன வெறிக்கி கரண்டியை எடுத்திட்டு வந்து சூடு போட்டுட போறாங்க. இன்னைக்கு நாம தொலைஞ்சோம்னு எழுந்து ஓடிவிடுவோம் என்று எழுந்தேன். இருடா விக்கி, பயந்துட்டியா? இந்தாடா சாப்பிடு என்று ஸ்வீட் கொடுத்தாள். என்ன அண்ணி, ரொம்ப குஷியா இருக்கீங்க போல, அண்ணன் நல்லா கவனிக்கிறாரா என்று கேட்க, அதை ஏண்டா கேட்கிற? வாரம் முழுக்க வேலை நடக்குதுடா. அதுவும் சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஓவர் டைம் ஓடுது. முன்னையெல்லாம் லீவுல அவர் நண்பர்கள் கூட ஊர் சுற்றுவார். ஆனா இப்போ எப்பவுமே என் காலிலே விழுந்து கிடக்காரு. இங்க பாரு, மிட்டாய் காலியாகிடுச்சு, இன்னொன்னு கிடைக்குமா என்று கேட்டாள். அதனால என்ன அண்ணி, இது எப்பவுமே என்கிட்ட இருக்கும் என்று திரும்பவும் எடுத்து வந்து அவளிடம் கொடுக்க, என்னை சந்தேகத்தோடு பார்த்தாள். டே விக்கி, இந்த பையோட சுத்துறத பார்த்தா இதே வேலையா இருப்ப போலியே என்று கேட்க, ஐயோ அண்ணி, நான் இந்த கம்பெனியில தான் வேலை பார்க்கிறேன். எத்தனையோ குடும்பத்துல விளக்கேத்தி வச்சிருக்கேன். இதை விற்கிறது தான் என்னோட வேலையே. மத்தபடி எனக்கு ஒண்ணுமே தெரியாது அண்ணி என்று சிரித்தேன். உனக்கா ஒன்னும் தெரியாது, நீ எல்லாம் ஊரையே வித்துடுவ. உனக்கு வரவை கொடுத்து வச்சவடா. இந்த மாதிரி தலகாணி மந்திரமெல்லாம் தெரிஞ்சிருக்க. எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா உன்னை வளைச்சி போட்டுடுவேண்டா. என்ன பண்றது, எனக்கு தான் தங்கச்சியே இல்லையே. இப்படி விவரமான ஆம்பளை கிடைக்க எவளுக்கு கொடுத்து வச்சிருக்கோ என்று நெளிந்தாள். அதெல்லாம் வரப்படி வரட்டும் அண்ணி, எனக்கு தான் நீங்க இருக்கீங்களே என்று அவள் முகம் பார்க்க, என்னது என்று அவள் கேட்க, எனக்கு நல்லது கெட்டது பார்த்துக்க நீங்க இருக்கீங்கன்னு சொன்னேன் அண்ணி என்று சமாளித்தேன். பின்பு நேரம் போனதால் அங்கிருந்து கிளம்ப தயாரானேன். என்ன விக்கி அவசரம், இரு போகலாம் என்று இருக்க சொன்னாள். அண்ணி, எனக்கு வேலை இருக்கு, இன்னைக்கு டார்கெட் முடிக்கல, இப்ப போனாதான் ஏதாச்சும் விற்கலாம் என்று எழுந்தேன். இருடா விக்கி, உன் அண்ணிக்காக இன்னைக்கு இருக்க மாட்டியா? உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன்டா, என்ன வேணாலும் குடுக்கிறேன்னு. இப்படி எதுவும் கேட்காம போனீன்னா நான் கடங்காரியா ஆகிடுவேன். நன்றி மறக்கிற ஆள் இல்ல நான். உனக்கு வேண்டியதை கேள் என்றாள். அதெல்லாம் ஒன்னும் வேணாம் அண்ணி, எனக்கு வேண்டியது உங்ககிட்ட இல்ல, உங்களால தரவும் முடியாது என்று புதிராக சொன்னேன். டேய், என்னடா என்கிட்ட குறை கண்ட, எனக்கு என்னடா குறைச்சல் என்று அடிக்க வந்தாள். அண்ணி, நிஜமாதான் சொல்றேன், எனக்கு எப்பவும் புதுசுதான் பிடிக்கும். நான் எப்பவும் பழச விரும்புறதில்ல என்று முகத்துக்கு நேராக சொன்னேன். அவள் முகம் மாறியது. ஒரு பக்கம் தன்னை பழசு என்று சொல்கிறானே என்று கோபம் அவளுக்கு. இன்னொரு பக்கம் என்னை எப்படியாவது அவள் வலையில் விழ வைக்க வேண்டும் என்று எண்ணமும் இருந்தது. அதனால் முகத்தை சாந்தமாக்கியவள், இங்க பார் விக்கி, உன்னை போல ஒருத்தன் எனக்கு மச்சின்னா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா. நான் என்னையே கொடுக்க தயாராக இருக்கும்போது வேண்டாம் என்று மறுக்கும் பெருந்தன்மை எல்லாருக்கும் வராதுடா. இப்பதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முன்ன விட இப்ப ரொம்ப ஸ்மார்ட்டா தெரியிற. சரி சொல்லு, நான் என்ன செய்யணும் என்று கேட்க, இப்போதைக்கு எனக்கு ஒன்னும் வேண்டாம் அண்ணி என்று அங்கிருந்து கிளம்பினேன். பைக்கில் உட்கார்ந்ததும் அவளை பார்த்தேன். ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியும் நின்று கொண்டிருந்தாள். நான் வந்தபோது அவளிடம் இருந்த அந்த சந்தோஷம் இப்போது இல்லை. நாம் முகத்துக்கு நேராக அப்படி சொன்னது தவறோ என்ற எண்ணம் உருவானது எனக்கு. நான் கிளம்புறேன் அண்ணி, பத்திரமா இருங்க என்று கிளம்பினேன். அன்றிலிருந்து எனக்கு எந்த ஃபோனும் வரவில்லை அவளிடமிருந்து. இரண்டு மாதம் கழித்து எனக்கு மெசேஜ் வந்தது. மிட்டாய் இல்லை, எடுத்துட்டு வாங்க என்று. அன்று சாயங்காலம் அவள் வீட்டுக்கு சென்று கதவை தட்டினேன். அன்று அவள் மஞ்சள் நிற நைட்டியில் தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்துக்கொண்டு நின்றிருந்தாள்.
நான் வருவேன் என்று குளித்திருப்பாள் போல. பக்கத்தில் வரும்போதே சோப்பு வாசம் வீசியது. கவரை அவளிடம் கொடுக்க அவள் ஆயிரம் ரூபாயை என் கையில் கொடுத்தாள். நான் வேண்டாம் என்று அவளிடம் கொடுக்க, ஏன் வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க? நானும் உங்க கஸ்டமர் தான், காசை எடுத்துக்கோங்க என்று கோபமாக கதவை பட்டென்று சாத்திவிட்டு உள்ளே சென்றாள். எனக்கு செருப்பால் அடித்தது போல இருந்தது. யோக்கியனா நடந்துகிட்டத்துக்கு இதுதான் பரிசா? என்ன உலகம்டா இது என்று நொந்து கொண்டேன். கதவை மீண்டும் தட்டினேன். அவள் திறக்கவில்லை. மீண்டும் மீண்டும் தட்டினேன். என்ன வேணும் என்று கதவை திறக்காமலே கேட்டாள். எனக்கு உங்ககிட்ட பேசணும் என்றேன். என்ன பேச வேண்டியது இருக்கு? அதான் அன்னைக்கே பேசியாச்சே, நாங்க தான் பழசாச்சே, உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா எங்களை என்று திட்டிக் கொண்டிருந்தாள். அன்னைக்கு பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், போதுமா? நான் தெரியாம பேசிட்டேன். இப்போ கதவை திறங்க என்று மெல்லமாக கெஞ்சினேன். அவள் கதவை திறந்துவிட்டு என் முகத்தை பார்க்காமல் உள்ளே சென்று விட்டாள். நான் சோஃபாவில் உட்கார அவள் கிச்சனை விட்டு வெளியில் வரவே இல்லை. பொறுமை இழந்த நான் உள்ளே சென்றேன். அங்கு இருந்த பழைய பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருந்தாள். என்ன அண்ணி, இன்னும் கோபம் குறையலையா? நான் அன்னைக்கு உங்க நல்ல மனசு புரியாம பேசிட்டேன். ஏன் இன்னைக்கு உங்களுக்கு என் நல்ல மனசு புரிஞ்சதும் வந்துட்டீங்களா? நானா தானே மெசேஜ் பண்ணிருக்கேன். என்னமோ நீங்களே வந்தது போல பேசிக்கிட்டே இருக்கீங்க. என்ன விஷயம்னு சொல்லிட்டு கிளம்புங்க என்று என் மேல் கோபத்தை கொட்ட நான் மெல்லமாக அருகில் சென்று அவளை என் பக்கமாக திருப்பினேன். அவள் கண்களிலே ஆசை இருந்தது. பேசாமல் நின்றவள் கைகளை பிடிச்சு அவள் அறைக்கு கூட்டிச் சென்றேன். கதை பிடிச்சிருந்தா லைக் போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. நன்றி.